இந்த பிரேமில் கம்ருதீன் போகிறது வந்து தெரியுதா? உள்ள பாத்ரூம்குள்ளே யார் இருக்காங்க அப்படின்னு தெரியல, ஆனால் ஒரு மூமெண்ட் வந்து தெரியுது, கண்ணாடி வழியாக பார்க்க முடியுது. ஸோ மக்களை, இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியாக்கள் முழுக்க வந்து பரவிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ருதீனும் பார்வதியும் ஏதோ பாத்ரூமில் கசமசா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நைட்டோட நைட்டாக வந்து நாய் வந்து குறைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் ஏதோ சம்திங் வந்து உள்ளர பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு நரேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து செட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அது ஏதாவது டெக்னிக்கல் ஃபால்ட்டாக வந்து இருக்கும், டெக்னிக்கல் இஷ்யூவாக வந்து இருக்கும், அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து கம்பேரிட்டிவ்லி வந்து காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நைட் என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இந்த இஷ்யூ வந்து நேற்றுக்கு நைட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாக்களில். பட் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருடைய பர்சனலையும் நம்ம வந்து தொடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக வந்து இருப்பேன் எப்பயுமே. இந்த சீசன் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி சீசன்கள்லையும் அப்படி தான். ஸோ அப்படிப்பட்டு இருந்த ஒரு ஆள் வந்து இது ரொம்ப மோசமாக வந்து போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாக்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு ஒரு கரெக்டான ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்லணும் இல்லையா? ஸோ அதை எடுத்து சொல்கிறதுக்காக ஒரு குறும்படத்தை ஆரம்பத்திலே வந்து போட்டு காமிச்சிட்டேன். ஸோ இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்ப்போம். ஒன்றும் இல்லைங்க மக்களே, நம்ம சாண்ட்ராக்கா வந்திருக்காங்கல்ல, இந்த சாண்ட்ராக்கா அவர்கள் வந்து நேற்றுக்கு நைட் வந்து தூங்கவே இல்லை. ஏன் அப்படின்னா சபரிநாதன் அவர்களும் அரோரா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தம் போட்டுட்டாங்க அப்படின்றதுக்காக சாண்ட்ராக்கா வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டையும் தலகாணியும் தூக்கிட்டு போய் வெளியே வந்து படுத்துட்டாங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு நைட் என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம பசங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு சரி ஓகே உள்ளர அரட்டடிச்சாதான் இந்த பொம்பளை எப்போ பார்த்தாலும் வந்து பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருக்கு, தூங்க விடலை அப்படின்றது மாதிரி. அது மட்டும் இல்லாமல் வெளியே போய் படுத்துக்குது. சரி ஓகே நம்ம இதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி தொந்தரவெல்லாம் பண்ண வேணாம், நம்ம வேணா வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டை தூக்கிட்டு வந்து போட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ருதீன் மற்றும் பார்வதி இவங்க ரெண்டு பேருமே வந்து பேசிட்டு தான் போயிருக்காங்க அவங்க எல்லாருக்கிட்டையும். ஓகேவா, என்னடா ஓகேவா உங்களுக்கு இங்கே படுக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் கம்ருதீனும் பார்வதியும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஓகே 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 அதுக்கப்புறம் நம்ம சபரிநாதன் எல்லாரும் அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அரட்டை அடிச்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சடனாக வந்து நாய் வந்து குறைக்குது. சடனாக நாய் வந்து குறைக்குது. சுபிக்ஷாலாம் தூங்குற கண்டிஷனில் வந்து இருக்காங்க. என்னடா இது சடனாக நாய் குறைக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா சம்மந்தமே இல்லாமல் நாய் குறைக்குது, யாராவது தூங்குனா நாய் குறைக்கும், அதுவும் பகலில் தூங்குனா நாய் குறைக்கும், ஆனால் ஏன் இப்போ வந்து நாய் குறைக்குது, ஒரு வேளை நம்ம பெட்டெல்லாம் தூக்கிட்டு வந்து வெளியே போட்டு படுத்துட்டு இருக்கோமே அதனால வந்து நாய் குறைக்குதோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சத்தத்தோட நாய் வந்து குறைக்க ஆரம்பிச்சிடுச்சு. என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி அடுத்த பிரேம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. ஒரே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் தான், ரொம்ப ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஐந்து செகண்ட் ஓகேங்களா, ஒரு அஞ்சு செகண்ட் மட்டும்தான் வந்து காட்டப்பட்டிருக்கோம். அந்த பிரேமில் வந்து நம்மளுடைய திவ்யா கணேஷ் இருக்காங்களே அவங்க வந்து முழிச்சு பார்க்குறாங்க. ஏன்னா நாய் வந்து குறைச்சிருச்சு. ஓகே, அவங்க பெட்டில் படுத்துட்டு இருந்து முழிச்சு பார்க்குறாங்க. கமருதீன் வந்து ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியே வராரு. அதுவும் ரெஸ்ட் ரூம்லேருந்து முழுசாக வெளியே வர்ற மாதிரி கூட காட்டல. ஓகேவா, அவர் வந்து ரெஸ்ட் ரூம் கூட போகல, பெட்ரூம்லேருந்து பாதி பெட்ரூம்லேருந்து வெளியே வர்ற மாதிரி தான் அந்த பிரேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காட்டப்பட்டிருக்கு.
பட் அந்த பிரேமை நல்லா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜூம் அவுட் பண்ணி சாரி ஜூம் பண்ணி பார்க்கும் பொழுது அதில் வந்து ஒருத்தருடைய முகம் முகம் வந்து தெரியுதோ இல்லையோ, ஆனால் அசைவுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியுது, கிளியராக வந்து தெரியுது. அதை நீங்கள் வந்து குறும்படத்திலே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மேபி பார்வதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே, அதாவது வெளியே எல்லாருமே வந்துட்டாங்க. சாண்ட்ரா அப்படி பாத்ரூமில் ரெஸ்ட் ரூமில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க இல்லை. ஓகேவா? திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தூங்கிட்டு இருக்காங்க. சுபிக்ஷா வந்து அங்கேயே இருக்காங்க. ஆதிரை அங்கேயே வந்திருக்காங்க. அரோரா அங்கே தான் இருக்காங்க, எங்கே வெளியே இருக்காங்க. ஓகேவா? கனியும் வெளியே தான் வந்திருக்காங்க. ஓகே, லேடிஸ் மொத்தமாகவே இருக்கிறது அவ்வளோதான். ஸோ அப்படி இருக்கும்போது பார்வதி அவர்களும் கம்ருதீன் அவர்கள் தான் வெளியிலிருந்து உள்ளர போனாங்க. மேபி ரெஸ்ட் ரூமுக்கு உள்ளர போயிருந்திருக்கலாம். ஆனால் அங்கே தப்பு தான் நடந்துச்சு அப்படின்றதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஓகேவா? ஓகேவா நல்லா புரிஞ்சுக்கோங்க. தப்பு தான் அந்த இடத்துல வந்து நடந்தது அப்படின்றதுக்கான எந்த ஒரு ரீசன்ஸும் அந்த இடத்துல வந்து கிடையாது. ஸோ அதனால் தப்பாக வந்து நரேட்டிவ் செட் பண்ணாலையும் புரிஞ்சுக்காதீங்க. இதை நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, I'm not முட்டை கொடுத்துட்டு பார்வதியோ இல்லை கமருதீனுக்கோ நான் முட்டை கொடுக்கல. ஓகேங்களா? நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துஷார் அவர்களும் அரோரா அவர்களும் பண்ணிய நிறைய விஷயங்கள் வந்து எபிசோடில் டெலிகாஸ்ட் பண்ணப்படலை. ஆனால் லைவில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஃப்டர் டென், ஆஃப்டர் லெவன். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ் எப்படி இருந்துச்சு ஷோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாமே எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் தான். அரோராவை எதுக்கு கழுவி கழுவி வந்து ஊற்றிட்டு இருந்தாங்க? இந்த ஒரு காரணத்துக்காக தான். வா ரெஸ்ட் ரூம் உள்ளே வா, போகலாம் வா, பாத்ரூம்குள்ளே போகலாம் வா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து என்ன என்ன சொல்கிறது, ஏதோ என்ன என்னமோ சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாங்கங்க. ஒரு பேட் வேர்ட்ஸ், பேட் வேர்ட்ஸ் இல்லை, it's means இன்டிமேட்டிங்காக இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாங்க. இங்கிலீஷில் இன்னொரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க அரோரா. ஸோ அதெல்லாம் வந்து காட்டப்படும் பொழுது இது என்ன காட்டாமலே வந்து இருந்துட்டு போகிறாங்க அப்படின்றது தான் என்னுடைய இதுவாக வந்து இருக்குது. பட் அது வந்து கரெக்டாக அமைஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? நான் சொல்கிறது அரோராவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்க செஞ்ச சில விஷயங்களை வந்து காட்டப்படும் பொழுது இது என்ன காட்டாமலே வந்து இருந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிறதான் நான் வந்து சொல்ல வரேன். வேறு ஒன்றுமே கிடையாது. அப்படி ஒன்றும் அந்த இடத்துல பெருசாக ஒன்றும் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நாய் குறைச்சோடனே கம்ருதீன் வெளியே வந்துட்டாப்புல. மேபி மேபி நீங்கள் வந்து ஒரு யோசித்தாலும் என்ன மிஞ்சி போயிருந்தா என்ன கிஸ் பண்ணியிருப்பாங்களா? அது ஆரம்பத்துலேருந்தே பண்ணிட்டு தானே வந்து இருக்காங்க. அது ஓப்பனாகவே பண்ணுறாங்க. அதை வந்து அப்படியே வந்து மறைச்சி வைக்க வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது எல்லாமே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் தான் வந்து நடந்திருக்கு. ஒரு வித்திந்தி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு முப்பது செகண்டுக்குள்ளே தான் வந்து நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எல்லாரும் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கமருதீனும் பார்வதியும் கிளம்பி போகிறாங்க பேசிட்டு. ஸோ உள்ளர போய் ஒரு முப்பது செகண்ட் கூட வந்து இல்லை, அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாய் வந்து குறைச்சிருச்சு. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது டர்ட்டி மைண்டு ஃபெல்லோஸ் வந்து அப்படி யோசிக்கலாம். பட் இருக்கலாம்ப்பா, நம்மளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த மாதிரி இவங்க பண்ணக்கூடிய ஆட்கள் தான். ஏன்னா சட்டையில் வந்து கிஸ் மார்க்கெல்லாம் வந்து இருக்குது, லிப்ஸ்டிக் கரையெல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கூட முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஸ் பண்ணப்பட்ட ஒரு விஷயந்தான். ஸோ அதனால் இருந்திருக்கலாம், மேபி இருந்திருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட வந்து இருந்திருக்கலாம். பட் இல்லாத ஒன்றை, நம்ம பார்க்காத ஒன்றை நம்ம வந்து இப்படி தான் இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறது பெரிய தப்பு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நான் பண்ண மாட்டேன். ஓகேவா? ஆனால் அந்த பிரேமில் கம்ருதீன் வெளியே வராரு. ஆனால் அந்த அந்த பிரேமையும் முழுசாக வந்து அவங்க காட்டல. ஓகேவா?
கம்ருதீன் வந்து பாதி ரூம்லேருந்து வெளியே வர்ற மாதிரி தான் வந்து காட்டுறாங்க. பட் உள்ளர ரெஸ்ட் ரூம்லேருந்து ஒரு ஒரு பிம்பம் வந்து தெரிகிறது, ஒரு உடலுடைய அசைவு வந்து நல்லாவே தெரியுது. அது ஆனால் பார்வதி தானா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பார்வதியாக இருக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா எல்லா பெண்மணிகளும் வெளியே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. திவ்யா மட்டும்தான் உள்ளர வந்து இருக்காங்க. சாண்ட்ரா அவர்கள் வேற ஒரு இடத்துல வந்து தங்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதன் காரணமாக பெண்கள் தான் ஓகே அந்த அந்த என்ன சொல்கிறது முடியை இப்படி தூக்கி போடுற மாதிரியும் தெரியுது. அப்போ பார்வதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தப்பு நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி தான். என்ன குழப்பாதரா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது புரியுது. பட் அதுக்கப்புறம் நடந்த இன்சிடென்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை கன்ஃபார்ம் பண்ணுது. ஓகேவா? எப்படி கன்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் வந்து பெட்டில் படுத்துட்டு பிக் பாஸ் நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கே எனக்கு என்னால் முடியல, தயவு செய்து என்னை வெளியே அனுப்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி மைக்கில் குசு குசுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போ சம்திங் ஏதோ அங்கே வந்து நடந்திருக்கு. ஸோ அதன் காரணமாக தான் நாய் குறைச்சிருக்கு. அதன் காரணமாக தான் கம்ருதீன் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வெளியே வந்திருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பிக் பாஸ் கிட்ட பார்வதி அவர்கள் வந்து பிக் பாஸ் நான் கிளம்புறேன் வீட்டுக்கு அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அதனால் நடந்திருக்கு. ஓகேவா? ப்ராபபிலிட்டி தான் மக்களே. இந்த பக்கம் நடக்காது அப்படின்றதுக்கு ஐம்பது சதவிகிதமும் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஐம்பது சதவிகிதம் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே நடந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரே ஒரு ரீசன், நம்ம எடுத்துருக்கிறதுக்கான ஒரே ரீசன் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி அவர்கள் சடனாக எவ்வளோ போல்டான ஒரு கேள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ தூரம் வந்து மோசமான ஒரு பொண்ணு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ தூரம் பாசிட்டிவாக சில விஷயத்தை வந்து அணுகுவாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். And and one more thing என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேமுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் சடனாக வந்து எதுவுமே நடக்காத போது திடீர்னு வந்து பிக் பாஸ் நான் வந்து வெளியே போகிறேன், என்னால் இங்கே இருக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா மேபி மேபி இது தப்பாக போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்து ஆட் ஆகுது அந்த ஒரு பாயிண்டால். அண்ட் இன்னொரு ஒரு இருபது முப்பது பர்சன்ட் எப்படி ஆட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீன் வந்து கேட்குறாப்புல, ஏய் என்னடா திடீர்னு இத்தனை நாளாக இல்லாமல் திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குற. அதுவும் கம்ருதீன் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போய் எனக்காக நீ நின்றுருக்க, அதனால் வந்து நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை கட்டிக்கிறேன் அப்படின்றாப்புல. உங்கள் அம்மா என்ன அடிப்பாங்களா, அடித்தா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. பார்வதி ஒரு பக்கம் வந்து அழுகுறாங்க, இது எப்படி போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து தெரியல, எங்கள் அம்மா என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. யோ என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க சோக்குள்ள அப்படின்ற மாதிரி வந்துருக்கு. ஆக்சுவலாக இதெல்லாமே ப்ராபபிலிட்டி தான் மக்களே, அது ஒழுங்காக காட்டப்பட்டிருக்கலாம். அரோராவுடைய விஷயமெல்லாம் காட்டும் பொழுது இந்த ஒரு விஷயத்தையும் காட்டப்பட்டிருக்கலாம். பட் மேபி பார்வதி அண்ட் கம்ருதீனை வந்து காப்பாற்றுறதுக்காக கூட இப்படி பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இல்லை அவங்களுடைய உறவு முறைகளை ரொம்ப கொச்சப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காகவும் நினச்சி செஞ்சுருந்துருக்கலாம். But end of the day ஏதோ சம்திங் அங்கே வந்து நடந்திருக்கு, அது மட்டும் நல்லா கிளியராக வந்து புரியுது. ஆனாலும் பார்வதி அவர்கள் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. பார்வதி எங்கேயோ ட்ராக் மாதிரி எப்படியோ போயிட்டுருக்கு மக்களே. ஒரு ஐம்பது நாள் நல்லா இருந்தாங்க, பிரச்சனை இல்லாமல் அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடித்து ஆடிட்டு இருந்தாங்க. எல்லாரையும் போய் வெறுப்பேற்றுறது. ஏங்க அவங்க நெகட்டிவாக ஒரு விஷயம் பண்ணாலும் அது கேமுக்கு வந்து சாதகமாக தான் மாறும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது நாள் நல்லா க பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த அரோரா பிரச்சனை, இவங்க பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அப்படியே ஒரு மாதிரி டைலூட் ஆகி லவ், காதல், கன்றாவி, ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லி அதில் போய் ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து மாறிட்டாங்க மக்களே. ஸோ அதை நான் குறும்படம் போட்டு காட்டணும்னு நான் நினச்சேன். நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து குறும்படமெல்லாம் போட்டிருக்கேன். காப்பிரைட்ஸ்லாம் வந்தாலே வந்துடும். அதனால் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.